ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் MM Agency ஆர்முகம் பேசுகிறேன். நம்ம பார்க்குற இந்த வீடு வந்து எந்த லொக்கேஷனில் அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வேப்பம்பட்டு லொக்கேஷனில் தாங்க. இந்த வீட்டோட லேண்ட் ஸ்கொயர் ஃபீட் வந்து பார்த்தீங்கன்னா 1300 ஸ்கொயர் ஃபீட்டில் 1000 ஸ்கொயர் ஃபீட்டில் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணி ரெடியில் இருக்க ஒரு ஈஸ்ட் ஃபேஸிங்கோட வீடியோவை தாங்க இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. இந்த வீடு வந்து பார்த்தீங்கன்னா ரெடி டு மூவில் இருக்குங்க. நம்ம MM Agency சேனலை பார்க்கறது நீங்கள் இதான் ஃபஸ்ட் டைமாக இருந்தால் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. நம்மக்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா 80லேருந்து 90% வரையும் உங்களுக்கு பேங்க் லோனும் அரேஞ்ச் பண்ணி கொடுக்குறாங்க. இந்த வீடு பக்கத்துலேயே வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு வீடு கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணி வச்சுருக்கோம். ஆல்மோஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா மூணு வீடு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெடி டு மூவில் இருக்குங்க. நீங்கள் இந்த வீட்டை புக் பண்ணணும்னு வச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் தெரிகிற நம்ம நம்பருக்கு கால் பண்ணி டீட்டெயில்ஸ் எல்லாமே கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. நம்ம கன்ஸ்ட்ரக்ஷனை பொறுத்த வரையும் பார்த்தீங்கன்னா 25 லேக்ஸ்லேருந்து 45 லேக்ஸ் வரையும் வந்து பார்த்தீங்கன்னா வீடுங்க எல்லாமே அவைலபிளாக இருக்குது. நீங்களும் சொந்த வீடு வாங்கி ஹாப்பியாக இருங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Thanks for வாட்சிங்.